கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறை பிள்ளைகளே, இன்றைக்கு தாய் திருச்சபையானது புனித யாக்கோபு உடைய விழாவை கொண்டாடுகிறது. ஜேம்ஸ் என்கிற பெயர் பரவலாக தமிழக கத்தோலிக்க திருச்சபையினால் அறியப்பட்ட ஒரு பெயர். சந்தியாகப்பர் என்றும் யாகு என்றும் சாண்டி என்றெல்லாம் பெயர் வைப்பார்கள். குறிப்பாக நம்ம தமிழகத்தில் சந்தியாகப்பருடைய பெயர் என்பது மிகவும் பரிச்சயமான, எல்லோராலும் அறிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஒரு புனிதர், திருத்தூதர் என்று கூட நாம் சொல்லலாம். தோமையார் இந்தியாவுக்கு வந்தார். ஆனால் தோ தோமையாருடைய கோயில்கள் அதிகமாக இருக்குதா அல்லது சந்தியாகப்பருடைய கோயில்கள் நம்முடைய மறை மாவட்டங்கள் அதிகமாக இருக்குதா அப்படின்னு பார்த்தா, என்னுடைய பார்வை கெட்டிய வரை சந்தியாகப்பருக்கு நிறைய கோயில்கள் இருக்கிறது. அதற்கு காரணம் எளிய மக்களிடம் அவர் போய் சேர்ந்த விதம். எளிய மக்களுடைய பாதுகாவலராக அவர் அறியப்படுகிறார். எங்களுடைய மறை மாவட்டங்களில் சிவகங்கையில் இருக்கிறது, பல இடங்களில் நானும் பார்த்திருக்கிறேன். நான் இருக்கிற இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டிலும் கூட சந்தியாகப்பருக்கென்று ஆலயங்கள்லாம் இருக்கிறது. ஆக இன்றைக்கு அவருடைய நாம விழாவை கொண்டாடுகிற அந்த நல்ல நாளில அவருடைய வரலாற்று பின்னணி, இயேசுவோடு அவருக்கு இருந்த தொடர்புகள் எல்லாம் என்ன, அதன் மூலமாக அவர் நமக்கு என்ன செய்தியை சொல்ல வருகிறார் என்று சிந்திக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு இறை வார்த்தையும் சொல்லுகிற பொழுது அதை நீங்களும் தொடர்புபடுத்திக் கொள்ளலாம், விவிலியத்தோடு இருக்கிற அந்த உறவையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். குறிப்பாக மார்க் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது பகுதிகள் இவ்வாறு சொல்லுகிறது. பின்பு சற்று அப்பால் சென்றபோது செபதேயுவின் மகன் யாக்கோபுவையும் அவர் சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார். அவர்கள் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார். அவர்களும் அவர்கள் தந்தை செபதேயுவின் கூலியாட்களோடு படகில் விட்டுவிட்டு அப்படியே சென்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பாவோட செபதேயுவோட வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சொந்த படகு வைத்திருக்கிறார் அப்படின்னா பார்த்துக்கோங்க, அவர் வசதியானவராகத்தான் இருந்திருப்பார். ஆண்டவருடைய அழைத்தல் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. ஜேம்ஸ், யாக்கோபு, யோவான் என்னை பின்தொடருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அங்கு மறுபேச்சுக்கான ஒரு உரையாடல் நடந்தது போலவோ, அது ஒரு ஒரு கிளாரிட்டிக்கான ஒரு கேள்விகளை அவர் கேட்டது போல இல்லை. ஆண்டவர் அழைத்த உடனே அவர் போகிறார் என்று சொன்னால் அவர் ஆண்டவரை பற்றி ஏற்கனவே இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார். அந்த அழைத்தலுக்காக அவர் காத்து கொண்டிருந்திருக்கிறார் என்பதுதான் பதிலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்கிறார். அவர் ஒரு நடுத்தர குடும்பத்திற்கு மேற்பட்ட ஒரு நிலையில சொந்தமா தொழில் வைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு சமூக அந்தஸ்தோடு இருந்த ஒருவர் தன்னிலையிலும் தன்னிலையிலும் ஆஹ் தன்னுடைய பொருளாதார நிலையிலும் இயேசுடைய பொருளாதாரம் அன்றைய நிலைமைக்கு சற்று தாழ்வாகத்தான் இருந்தது. அவர் அழைக்கிற பொழுது அவருடைய இறைமையின் மீதும் அவருடைய பணித்தாகத்தின் மீதும் கடவுள் மீது கொண்டிருந்த பற்றுறுதியின் காரணமாக அவர் செய்த இறையாட்சி பணிகளை குறித்து தான் கொண்டிருந்த தெளிவின் அடிப்படையில யாக்கோபு ஆண்டவருடைய அழைத்தலை ஏற்றுச் சென்றதாக நமக்கு சொல்லப்படுகிறது. பாருங்களேன், இந்த இடத்துல ஆண்டவர் ஒரே நாளில் ஒரே நாளில் அந்திரேயாவையும் அழைக்கிறார், அதே நேரத்துல ஜேம்ஸும் அழைக்கப்படுகிறார். அவர் ஒருபோதும் சாக்கு போக்கு சொல்லி ஆண்டவருடைய அழைத்தலை கட்டிக்கழிக்க விரும்பவில்லை அப்படின்றது என்னுடைய முதல் செய்தி. இரண்டாவதாக, அவர் கீழ்ப்படிதல் உள்ளவராக இருந்தார். ஆண்டவர் அழைக்கிற பொழுது நான் கொஞ்சம் தாமதமா வர்றேன், எங்க வீட்டுல வேலைகள்லாம் இருக்குது, அப்பாட்ட சொல்லிட்டு வர்றேன், அப்பாவுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு வரேன், நீங்க தம்பியை கூட்டி கொண்டு போங்கள் என்ற ஒரு சாக்கு போக்கு அவர் சொல்லவில்லை. அழைத்தல் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த அழைத்தலுக்கு நான் முழுமையாக ஆம் என்று சொல்லி போகிறேன் என்று கடவுளுடைய அழைத்தலுக்கு அவர் பதில் சொல்லுகிறார். இவருக்கு என்ன பெயர் அப்படின்னு சொன்னா இடியின் மக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மார்க் நற்செய்தி மீண்டுமாக மூன்றாவது அதிகாரம் பதினேழு வசனத்தை மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். செபதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான் இவ்விருவரும் இடியை போன்றவர்கள் என்று பொருள்படும் பொவர்ணகேசு என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, இது ஒரு செய்தி. அதுக்கப்புறம் பாக்குறீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு இறைவார்த்தை பகுதி, நம்முடைய புனிதரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், யாக்கோபுவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு பகுதி லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று தொடங்கி ஐம்பத்தி ஐந்து வரை இருக்கிற இறைவார்த்தைகள். நான் இறைவார்த்தையை முழுமையாக வாசிக்கிறேன். இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன்பாக தூதர்களை அனுப்புகிறார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு சென்று சேர்கிறார்கள். பார்த்துக்கோங்க, ஆண்டவர் சொல்ற அந்த வார்த்தையை கே கேட்டு அவருடைய அந்த பணிக்கான அந்த அவர்கள் இருத்தலுக்கான இடத்தை தயார் செய்ய செல்கிறார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கத்தோடு இருந்தார். அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா எருசலேமுக்கு போற வழியில நீங்க சமாரியாவுக்கு வரணும், என்ன தேவை இருக்கு அப்படின்ற எண்ணம் அவர்களுக்குள்ள இருக்கிறது. இப்ப பாருங்க, அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வர வைத்து இவர்களை அழிக்குவா என்று கேட்கிறார். இப்ப இந்த வசனத்தை அப்படின்னு நிப்பாட்டுங்களேன். இப்போ கடவுள் ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நான் அந்த இடத்துக்கு வர விரும்புறேன் அப்படின்னு சொல்றாரு. எருசலேமுக்கு வர்ற நோக்கமா இருக்கிறதுனால அவர் மறுதளிக்கப்படுகிறார், சமாரிய மக்களால் மறுதளிக்கப்படுகிறார். ஆனால் இயேசு மறுதளிக்கப்படுவதை இயேசு மறுதளிக்கப்படுவதை யாக்கோபுவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் இயேசுவை சுவைத்தவர், அவரோடு வாழ்ந்தவர், அவருடைய பணி தாகத்தை கண்டவர். அவர் இயேசு மறுதளிக்கப்படுவதை கண்டு கோபம் கொண்டு தீயை வர வைத்து இவர்களை அழித்து விடுவோம் ஆண்டவரே அப்படின்ற ஒரு உச்சத்துக்கு அவர் போகிறார் என்று சொன்னால், ஏதோ ஒரு ஒரு மூர்க்கத்தனமான குணம் கொண்டவர் அப்படின்றது மாதிரியோ, அல்லது அவசர புத்தி கொண்டவர் அப்படின்ற மாதிரியோ, அல்லது பிறருடைய உரிமைகளை மதிக்காதவர், குரல் பிறருடைய என்ன சொல்றது கருத்துக்களை மதிக்காதவர் அப்படின்ற எண்ணத்துல நம்ம இந்த இடத்துல யாக்கோபுவை பார்க்கக்கூடாது. யாக்கோபுவுக்கு இயேசு மறுதளிக்கப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். என் ஆண்டவரையா நீங்கள் மறுதளிக்கிறீர்கள் என்று கோபத்தில் தான் அவர் கேட்கிறார். நெருப்பை வரவழைத்து அழிக்கவா என்று கேட்கிறார். பிரியமான பிள்ளைகளே, யாக்கோபு நமக்கு சொல்லுகிற ஒரு ஆழமான செய்தியாக இது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆண்டவர் மறுதளிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அது நமக்கு எவ்வளவு பெரிய வலியை உண்டாக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். ஆண்டவர் இன்னைக்கு பல இடங்கள்ல கிறிஸ்து மறுதளிக்கப்படுகிறார், கிறிஸ்தவர்களும் மறுதளிக்கப்படுகிறார்கள். ஆண்டவர் மீது கொண்டிருந்த பற்றுறுதி யாக்கோபுடைய கோபத்திற்கு அங்கு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான பிள்ளைகளை, இன்றைக்கு கிறிஸ்து மறுதளிக்கப்படுகிறார் என்றால் நேரடியாக கிறிஸ்து இன்றைக்கு மறுதளிக்கப்படுவது இல்லை. கிறிஸ்தவர்கள் மறுதளிக்கப்படுகிற பொழுது கிறிஸ்தவ வாழ்வியல் விழுமியங்கள் மறுதளிக்கப்படுகிறது, அங்க கிறிஸ்து மறுதளிக்கப்படுகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மீண்டுமாக ஒரு ஒரு முக்கியமான வசனம் என்ன, இந்த கோபத்திற்கான காரணம், இந்த கோபத்துக்கான காரணம் வந்து லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தைந்து வரை இருக்கிறது இல்லையா? இதற்கு முன்ன இருக்கிற பகுதிகளை எல்லாம் நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா யோவானுடைய கோபத்துக்கான அர்த்தம் புரியும். குறிப்பா லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தாறு பார்த்தீங்கன்னா இயேசுடைய தோற்ற மாறுதல் அந்த நிகழ்வு இருக்கிறது. அடுத்து முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா பேய் பிடித்த சிறுவனுடைய பிணி நீக்கப்பட்ட அந்த செய்தி இருக்கிறது. நாற்பத்தி மூன்றுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரை பார்த்தீங்கன்னா இயேசு தன்னுடைய சாவை முன்னறிவிக்கக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கிறது. நாற்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி எட்டு வரை பார்த்தீங்கன்னா யார் பெரியவர் அப்படின்ற கடும் போட்டி வருகிறது. நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பது ஐம்பது வரை பாக்குறீங்க அப்படின்னா இயேசு யோ யோவான் இயேசுவை பார்த்து சொல்கிறார் இல்லையா, ஆண்டவரே உமது பெயரால் பேய்களை ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் தடுக்க பார்த்தோம், அவர்கள் நம்மை சாராதவர் அப்படின்ற செய்தி வருகிறது. அப்ப இதனுடைய பின்னணியில தான் இயேசுடைய அந்த புதுமைகளை பார்க்கிறார். அவருடைய சாவினுடைய அறிவிப்பினுடைய முக்கியத்துவத்தை கண்ட பிறகுதான் என் ஆண்டவர் மறுதளிக்கப்படுகிறார், என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்ற விதத்துலதான் அந்த இடத்துல கோவப்பட்டதாக நான் பார்க்கிறேன். ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, இயேசு நமக்கெல்லாம் பாதுகாவலர். நமக்கு ஒரு தேவை என்று சொன்னால் நாம் கடவுளை நோக்கி போகிறோம். ஆண்டவரே என் கரங்களை பிடித்துக் கொள்ளும் என்று சொல்லுகிறோம். கரம் பிடித்து வழி நடத்தும், என் கைகளை பற்றி கொள்ளும், உம் சிறகுகளின் நிழலில் வைத்து என்னை பாதுகாத்துக் கொள்ளும், கண்ணின் இமை போல என்னை காத்துக் கொள்ளும் ஆண்டவரே அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா, இயேசுவிடம் வேண்டுகிறோம். ஆனால் இந்த இயேசுவுக்கே பாதுகாப்பு தரணும் அப்படின்னு நினைச்ச ஒரு மனிதர்கள்ல ஓரிரு மனிதர்கள், ரெண்டு மனிதர்கள்ல யாக்கோபும் ஒருவர். என்ன சாமி புதுசா ஒரு செய்தியை சொல்லிடுறீங்க, கடவுளுக்கே வந்து நமக்கு கடவுளுக்கே பாதுகாப்பு தேவைப்படுச்சா, இயேசுவுக்கே பாதுகாப்பு தேவைப்படுச்சா? உண்மையில் தேவைப்பட்டது. எப்பேற்பட்ட ஒரு தேவை உங்களுக்கு தான், நமக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. பரிசேயர்களிடமிருந்து எதிர்ப்பு, சதுசேயர்களிடமிருந்து எதிர்ப்பு, ரோமை பேரரசிடமிருந்து எதிர்ப்பு, அங்கிருக்கிற சூனியக்கார மந்திரவாதிகளிடமிருந்து எதிர்ப்பு, தன்னை போதகர்கள் என்று சொல்லிக்கொண்டு தனக்கென்று ஒரு சீடர் குழாமை வைத்துக் கொண்டு பிழைப்பு நினைத்துக் கொண்டிருந்த அந்த போலி போதகர்களிடமிருந்து எதிர்ப்பு, இத்தனை எதிர்ப்புகளுக்கு மத்தியில இயேசு பணி செய்து கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில தான் அவர் கேட்கிறார், ஆண்டவரே வலப்புறமும் இடப்புறமும் நாங்கள் அமர்ந்து கொள்கிறோம் உமக்கு பக்கத்துல. சகோதரன் அப்படின்ற ஒரு உரிமையில கேட்டாலும் வழக்கமா எப்படி சொல்லப்படும் அப்படின்னா, இவங்க அறியாம கேட்கிறாங்க. என்ன என்ன விட்டு அறிமை அறியாமையில் கேட்கிறாங்க, இயேசு என்ன பேசுறான்றதே தெரியாம அந்த விண்ணக மகிமைக்கு வருகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனால் இவர்கள் அரசனுடைய பக்கத்துல இருந்து நம்ம இவரை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது உண்மையும் இருக்கிறது. அதுல ஒருவேளை அவர்களுக்கு உண்மையிலே சரியான புரிதல் அல்ல. எதை குறித்த புரிதல் இல்லை என்று சொன்னால், ஆண்டவர் பேசுவது விண்ணக மகிமை பற்றி பேசுகிறார், விண்ணக அரசாட்சியத்தை பற்றி, விண்ணக ராஜ்யத்தை பற்றி பேசுகிற பொழுது சீடர்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்றால், அவர்கள் மண்ணகத்தை சார்ந்த ஒரு அரசாக புரிந்து கொள்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கிற பொழுது கூட தனக்கு ஒரு சுகபோகமான வாழ்க்கை வேணும், பதவி வேணும் என்பதற்காக யாக்கோபு ஆண்டவர் உமக்கு இடதுபுறமோ வலதுபுறம் எனக்கும் என் சகோதரனுக்கும் இடம் தாரும் என்று கேட்கவில்லை. மாறாக என் இயேசுவை, என் ஆண்டவரை, என் போதகரை, என் ஆசிரியரை, என் வழிகாட்டுநரை நான் பாதுகாக்கும் பொருட்டு முன்கள வீரராக நிற்பேன் என்பதன் அடிப்படையில் தான் யாக்கோபு அந்த இடத்துல ஆண்டவர் உங்க பக்கத்துல எனக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு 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 விமர்சனம் அல்ல, புரிதல். நான் அப்படித்தான் பார்க்கிறேன். ஏனென்றால் இயேசுவுக்காக தன் உயிரை கொடுக்க முன்வந்த அந்த ஒரு திருத்தூதர் எப்படி பதவிக்காக ஆசைப்பட்டிருப்பார். பல நேரங்களில் இப்படிப்பட்ட ஒரு செய்தி பகிரப்படும். பட் ஆனால் என்னுடைய பார்வைக்கு நான் அப்படித்தான் பார்க்கிறேன். ஆண்டவரே, உன்னுடைய இடதுபுறமோ வலதுபுறமோ எனக்கு இடம் கொடுத்தா என்று சொன்னால், உன்னை தாக்க வருகிற எதிரிகளுக்கு முன்பு நான் விழுந்து உன் உயிரை காப்பேன். ஏனென்றால் நீ விண்ணுக்கும் மண்ணுக்கும் செய்தி சொல்ல வந்த வானதூதராய் எங்களுக்கு இருக்கிறாய், வாழ்வு தர வந்த ஒரு மாமனிதராய் புனிதராய் இருக்கிறாய் என்பதை அறிந்துதான் இயேசுவுக்காக தன் உயிரையும் கொடுக்க முன் வந்த யாக்கோபு அவரோடு இருந்த நாட்களில் அவர் அருகில் இருக்க இடம் கேட்டது பதவி சுகத்திற்காக அல்ல, ஆண்டவரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. நமக்கு இதெல்லாம் ஒரு செய்தி பார்த்துக்கோங்க. இன்றைக்கு பதவி மோகத்துல வாழக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கு இயேசு என்கிற பெயருக்குள் அடைக்கலம் கண்டு கொண்டு அதையே ஒரு வாழ்வியலுக்கான ஒரு அடிநாதமாய் வாழ்வாதாரமாய் பார்க்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு இயேசு என்கிற பெயர் விளம்பர பொருளாய் மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனா பாருங்க, யாக்கோபு ஆண்டவர் உமக்கு முன்பாக இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன் அப்படின்ற அந்த செய்தியை நமக்கு பதிவு செய்தாக நான் பார்க்கிறேன். என் பிரியமான பிள்ளைகளை, அவருடைய பிற்பகுதி வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா விவிலியத்தில் மிக தெளிவான குறிப்புகள் இல்லை. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிற செய்தியின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது பிளேட்டஸ் அப்படின்ற ஒரு மந்திரவாதி இருக்கிறான். அவன் யாக்கோபுடைய வாழ்க்கையை பார்க்கிறான், அவருடைய வார்த்தையை கேட்கிறான். மனதிற்குள் ஒரு மாற்றம் வருகிறது, இயேசுவை ஏற்றுக்கொள்கிறான் ஒரு மந்திரவாதி. இதை கேள்விப்பட்ட ஹெர்மோகேனஸ் அப்படின்ற ஒரு மந்திரவாதி பிளேட்டஸ் கிறிஸ்தவனாக மாறியதன் பொருட்டு அவரை கிறிஸ்தவராக மாற்றிய சந்தியாகப்பரையும் கொல்ல நினைக்கிறான், பிளேட்டஸையும் கொல்ல நினைக்கிறான். இந்த செய்தி சந்தியாகப்பருக்கு போகிறது. யாக்கோபு தன்னுடைய கைக்குட்டையின் வல்லமையினால் ஹெர்மனிஸை அவனுடைய மனதை மாற்றியதாகவும் அந்த ஹெர்மோகோனஸ் பின்னாளில் அவரும் கிறிஸ்தவராக மாறினார் என்பது வரலாற்று குறிப்பாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான பிள்ளைகளே, ஏரோதினால் வாளால் வெட்டி கொல்லப்பட்டார் அப்படின்றதுக்கான சாட்சியங்கள் நாங்கள் இருக்கிறது. ஆனால் என்ன செய்யப்படுகிறது? இவருடைய உடலானது தேவதூதர்களால் சந்தியாயோ தே ஹெர்மோகோஸ்தா ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அன்பு அதன் பிறகு சீடர்கள் அவரை அடக்கம் செய்கிறார்கள். அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அவருடைய கல்லறையின் மீதே அர்மேனிய கிறிஸ்தவர்கள் ஆலயம் கட்டியிருப்பதாகவும் இன்றைக்கு நமக்கு செய்திகளும் இருக்கிறது, வரலாற்று சாட்சியங்களும் இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல நாடுகள் பல நாடுகள் குறிப்பா குவாத்தமாலா, ஸ்பெயின், சிலி, தென் அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் சந்தியாகப்பரை தன்னுடைய பாதுகாவலராக கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிற்கு தோமையார் பாதுகாவலர் இருப்பது போல இத்தனை நாடுகளுக்கு சந்தியாகப்பர் ஒரு பாதுகாவலராக இருக்கிறார். அத்தோடு அத்தோடு நின்று விடவில்லை. சிறு குறு மறை மாவட்டங்கள், பங்குகள், தனிப்பட்ட குடும்பங்கள், அன்பியங்கள் என்று பல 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 அமைப்புகள் இன்றைக்கு சந்தியாகப்பரை பாதுகாவலரை கொண்டு மிகச் சிறப்பாக கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சபையினுடைய அமைப்புக்கும் சரி, திருச்சபையினுடைய அடிநாதத்திற்கும் உயிர் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே இவர்கள் எல்லோருமே யாக்கோபுவை தன்னுடைய பாதுகாவலராகவும் வாழ்வுக்கான ஒரு வழிகாட்டுநராகவும் மாதிரிகையாகவும் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல காரியங்களுக்கு உங்களுக்கு திருத்தூதர் யாக்கோபு பாதுகாவலராக இருக்கிறார். என்னென்ன காரியங்களுக்கு? பயணம் செய்பவர்களுக்கு. நீங்க அடிக்கடி டிராவல் பண்றீங்களா? கிறிஸ்டோபர் நமக்கு வந்து பயணிகளுடைய பயண பயணங்களின் பாதுகாவலராக இருக்கிறாரு, பயணிகளின் பாதுகாவலர் இருக்கிறாரு. நம்முடைய யாக்கோபும் அப்பேற்பட்டவர் தான். சந்தியாகப்பர் வந்து பயணம் செய்பவர்களுக்கு பாதுகாவலர் இருக்கிறார். அதனாலதான் கடலுக்கு போறவங்கன்னா நிறைய பேர் கடல்புற பகுதிகளில் தான் பெரும்பாலும் சந்தியாகப்பர் கோயில் இருப்பதாக நானும் அறிகிறேன். அவங்க அடிக்கடி கடல் பயணம் போறதுனால மீன் பிடிக்க போகிற பொழுது சந்தியாகப்பர்ட்ட வந்து நின்று வேண்டி அழுது புலம்பி அவர்கள் பலன் பெற்றுக் கொள்கிறார்கள். சந்தியாகப்பரும் அவருடைய ஜெபங்களை பரிந்துரை செய்கிறார். அதே நேரத்துல மருந்து விற்கிறவங்க, போர் வீரர்கள், குதிரை வீரர்கள், அதே நேரத்துல வாது நோய் உள்ளவர்களுக்கெல்லாம் இவர் பாதுகாவலராக இருக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் நாள் சந்தியாகப்பருடைய விழாவை நாம கொண்டாடுகிறோம். நம்முடைய ஆராதனை சேனல் வாயிலாக இந்த இறை செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க ஆனந்தம் கொள்கிறேன். இந்த செய்திகளை நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் பலருக்கும் இந்த செய்தியை பகிருங்கள்.
சந்தியாகப்பருடைய புகழ் பலருக்கும் போய் சேர வேண்டும். சந்தியாகப்பருடைய அந்த சந்தியாகப்பு இறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருந்த அந்த இறை நெருக்கம் பலரையும் போய் சேர வேண்டும். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஆராதனை சேனல் வழியாக இருக்கிற தந்தை தீபன் என்னோடு சேர்ந்து நானும் நாங்கள் எல்லோருமே உங்களுக்காக ஜெபிக்கிறோம். புனிதருடைய பரிந்துரையில் உங்களுடைய வாழ்வு சிறக்க, இறைவனுடைய வல்லமை உங்களுடைய இல்லங்களையும் உள்ளங்களையும் ஆட்சி செய்ய உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஒவ்வொருவருக்குமே சந்தியாகப்பருடைய நாம விழா வாழ்த்துக்கள். ஆமென்.